கட்டாமல் விட்ட பழைய LIC பாலிசியிலேருந்து பணம் திரும்ப கிடைக்குமா? சார், நான் பாலிசிக்கு பணம் கட்டிகிட்டு இருக்கேன், நான் வந்து கட்டாமல் விட்டேன் அப்படின்னா, நீங்கள் கட்டாமல் விட்ட நாள்லேருந்து 5 வருஷத்துக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னா, நீங்கள் இது வரைக்கும் கட்டாத பணத்தை எல்லாம் கட்டி ரெனியூ பண்ணி இந்த பாலிசியை கண்டினியூ பண்ணிக்கலாம். லேட் ஃபீஸ் எல்லாம் வரும், அதெல்லாம் சேர்த்து கட்டி நீங்கள் ரெனியூ பண்ணி கண்டினியூ பண்ணிக்கலாம். அது ஒரு ஆப்ஷன் உண்டு. ரெண்டாவது ஆப்ஷன், சார் எனக்கு பணத்தை திரும்ப எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மினிமம் அந்த பாலிசிக்கு ஒரு 3 வருஷமாவது பணம் கட்டியிருக்கணும். இப்போ ரீசெண்டாக எடுத்திருக்கிற பாலிசினா 2 வருஷம் இல்லை 1 வருஷமாவது மினிமம் பணம் கட்டியிருக்கணும். அந்த பாலிசியை பொறுத்து அது மாறுபடும். ஸோ மினிமம் ஒரு 3 வருஷம், 4 வருஷம், 5 வருஷம் அந்த மாதிரி பணம் கட்டிட்டீங்க, அதுக்கப்புறம் கட்டாமல் விட்டீங்கன்னா அந்த பாலிசியில் பணம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வேணும்னா சரண்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லைன்னா அந்த பாலிசி முடியும் போது கடைசியில் எடுத்தீங்கன்னா நீங்கள் கட்டினதை விட அதிகமான அமௌண்ட்டாக கிடைக்கும். சரண்டர் பண்ணி வாங்கும்போது நீங்கள் கட்டினதை விட கொஞ்சம் குறைவான அமௌண்ட்டாக தான் கிடைக்கும். ஓகே, அப்படியெல்லாம் இருக்குது. இதில் நீங்கள் எந்த பாலிசி எடுத்திருக்கீங்க, எவ்வளோ பணம் கட்டியிருக்கீங்க, எவ்வளோ நாள் பணம் கட்டியிருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து இந்த பாலிசியிலேருந்து பணத்தை எடுக்க முடியுமா எடுக்க முடியாதா அப்படிங்கிறது மாறுபடும். உங்கள் பாலிசி நம்பர் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா, இல்லைன்னா உங்கள் பக்கத்தில் இருக்கிற LIC ஏஜென்ட்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க அதை செக் பண்ணி சொல்லுவாங்க. இல்லைன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நானும் உங்களுக்கு செக் பண்ணி சொல்கிறேன். கட்டாமல் விட்ட பழைய LIC பாலிசியில் பணம் கிடைக்குமா?